Hi friends, welcome to my channel. பரபரப்பாக போயிட்டுருக்க பொங்கல் தின ஃபெஸ்டிவல் டைமு. எல்லா டைலருங்களுமே கொஞ்சம் பிஸியாகவே இருப்பாங்க. எப்பயுமே டைலருங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபெஸ்டிவல் டைமில் கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. ஸோ நானும் அப்படி தான். அதனால தான் என்னோடய வீடியோவும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து லேட்டாகவே வந்துட்டுருக்கு. ஸோ இனிமேல் கொஞ்சம் வீடியோ வந்து கண்டினியூவாக வர்றதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த பரபரப்பான வேலையில் ஈஸியாக எப்படி வந்து லைனிங் ப்ளவுஸு கொஞ்சம் சீக்கிரமாக தைக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் கண்டினியூவாக பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னோட அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸு. லாஸ்ட் வீடியோ நான் போடும் போட்டிருந்தப்ப கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா வாய்ஸ் வந்து கொஞ்சம் லோவாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, என்னோட வாய்ஸ் ரெக்கார்டர் வந்துட்டு என்னாச்சுன்னா கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால் என்னால் வாய்ஸ் வந்து கிளியராக போட முடியல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸு ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக அந்தந்த பீஸை கரெக்டாக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம normal blouse தைக்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ டைம் ஆகும், டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லது டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இவ்வளோ தாங்க ஆகும். பட் கொக்கியும் காஜா பட்டி கட்டுறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஆகிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் டைம் எடுத்துக்கங்க. எதெல்லாம் லைனிங்கை வச்சு அட்டாச் பண்ணணுமோ அது எல்லாமே ஓட்டு தையல், அதாவது கொஞ்சம் பெரிய தையல் வச்சு கட கட கடன்னு எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணிவிடுங்க. ஒரு டென் மினிட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நார்மலாக தைக்கிற மாதிரி டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட கட கடன் normal blouse தைக்கிற மாதிரியே தைச்சிடலாம். ஸோ இந்த மெத்தட்லாம் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இப்படி தாங்க கொஞ்சம் வேகமாக தைக்கணும் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு lining blouse எடுத்தேன்னா எல்லாத்துலேயும் பின் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேகமாகவே ஓட்டு தையல் வச்சு ஓட்டி எடுத்துக்குவேன். அதுக்கப்புறமேட்டா பேக் பீஸ் பேக் பீஸ்லேருந்து எப்பயுமே நார்மல் தைய normal blouse தைப்போம் இல்லையா, அதே மாதிரி பேக் பீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ பேக் பீஸில் பிசுறு இருக்கிற பக்கத்தை கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து தைச்சிட்டு அப்புறமேட்டா இவங்களோட ப்ளவுஸோட உயரத்துக்கு தகுந்த மாதிரி மடித்து நான் தைச்சிக்கிறேன். எப்பயுமே ப்ளவுஸ் வந்து சுருக்கம் வராமல் தைக்கணும் அப்படின்னா ஆம்கோல் கிட்ட குண்டூசி போட்டுட்டு லைனிங் ப்ளவுஸை அட்டாச் பண்ணுங்கள். ஸோ டிரான்ஸ்பரண்ட்டான கொஞ்சம் வழவழப்பான, இது வந்து காட்டன் சில்க் காட்டன் சாரீ, அதனால் வந்து நான் லைனிங்கை மேலே வச்சு அட்டாச் பண்ணியிருந்தேன். அதுவே வந்து ஷிஃபான் சாரீ அண்ட் ஜார்ஜெட் அந்த மாதிரி வந்து பூனம் இந்த மாதிரி கொஞ்சம் வழவழப்பான சாரீ இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே லைனிங் மேலே உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக கண்டிப்பாக தெரியும் லைனிங்கோட கட்டிங்கு. ஸோ அது மேலே வச்சு அட்டாச் பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக எப்படி ஒரு ப்ளவுஸ் போட்டாலும் சுருக்கமே இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு பேக் பீஸ் ஃபுல்லாக அட்டாச் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமேட்டா நான் வந்து சென்டர் டாட் பிடிச்சிட்டேன்.
ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, டாட் வந்து சென்டர் டாட்டோட உயரம், அதாவது வந்து பேக்கில் டாட் பிடிக்கிறோம் இல்லையா, அந்த டாட்டோட உயரம் எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட நெக்கோட டெப்த் இருக்கு இல்லையா, அதோட உயரம், ப்ளவுஸோட பேக் நெக்கோட உயரத்தை விட நம்ம ஒன் இன்ச்சு கம்மியாக அளவுக்கு நம்ம பிடிச்சாலே ப்ளவுஸ் வந்து ஓரளவுக்கு பார்க்க பர்ஃபெக்டாகவும் இருக்கும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக மூன்றரை இன்ச்சஸ் அளவுக்கு நம்ம பிடிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்தது ஃப்ரண்ட் பீஸு. ஃப்ரண்ட் பீஸ்லேயும் வந்து எனக்கு ஒரு கஸ்டமர் வந்து என்னை வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் இல்லை, ஸ்டூடெண்ட்டே தான் என்கிட்ட டவுட் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்டர் டாட் பிடிக்கும் போது ரெண்டு பக்கமும் பிடிக்கும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சமாக கிளாத் வந்து மீறுற மாதிரி இருக்குது, கிராஸாக அப்படி கட் பண்ணும்போது வருது, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக எந்த இடத்த இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன்ல அந்த மாதிரி நீங்கள் லைட்டாக கட் பண்ணி எடுத்துடுங்க, கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துருங்க. அதனால் ஷேப் மாறுமோ அதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. அந்த கிராஸ் எந்த பக்கம் ரொம்ப வந்ததுனா தான் வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக அதை அப்படியே அழகாக கழிச்சு விட்டுட்டு நம்ம மட்டும் அடுத்தது பட்டி வச்சு அட்டாச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுத்தது இந்த ப்ளவுஸில் லைனிங் ப்ளவுஸில் எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா தான் பட்டி அட்டாச் பண்ணுவேன். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்டைம்ஸ் நம்ம அவசர அவசரமாக தைக்கும் போது ப்ளவுஸை வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட்டு ரைட்டு வந்து மாற்றி தைக்கிறதுக்கு நம்மளுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சென்டர் டாட்டு பிடிக்கலாம். நான் சென்டர் டாட் பிடிச்சிட்டு நான் இப்போ வந்து ஷோல்டர் அட்டாச் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமேட்டா இப்போ வந்து பட்டி அட் பட்டி பீஸ் இருக்கு இல்லையா, அதுக்கும் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்த ஒரு விஷயம் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கையில் வந்து ஃபுல்லாக ஜாயிண்ட் வர வேண்டியதாக இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், கையில் ஜாயிண்ட் வர பீஸை எல்லாத்தையுமே இது மாதிரி அட்டாச் பண்ணிக்கிறேன். அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமா கையோட அளவு உயரத்தையும் அடுத்தது டெப்த்து ஆம்கோல் டெப்த்தையும் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதை வந்து கரெக்டாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக பீஸ் வச்சு கட் பத்தலை அப்படின்னா நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, அப்போ வந்து இதை ரெடி பண்ணிக்கலாம். கை வந்து நம்ம கட் பண்ணும்போது நார்மலாக எப்படி கட் பண்ணுமோ அதுமாரி கட் பண்ணி வச்சிடலாம். பட் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தடவை நம்ம இதை மாதிரி செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம கை ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணும்போது தான் நம்மளுக்கு எல்லா ப்ளவுஸோட ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதும் செஸ்ட்டோட மார்க்கிங் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து முக்கியமான பாயிண்ட்டே. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது நான் வந்து லைனிங் ப்ளவுஸோட இந்த லைனிங் blouse வந்து மெயின் பீஸில் வச்சு நான் அட்டாச் பண்ணுறேன். லைனிங் வந்து மெயின் பீஸில் வச்சு அட்டாச் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூவாக ஒரே டைமில் கடகடன்னு அட்டாச் பண்ணும்போது டைம் சேவ் ஆகும். அதுதான் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் ஸ்டிச் பண்ணுவீங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் வந்து ஃபுல்லாக லைனிங் ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களுக்கு இந்த பார்டர் வந்து கைக்கிட்ட ரொம்பவே அழகாக மெலீஸாக அதுவாகவே அந்த ப்ளவுஸ்லேயே இருந்தது. ஸோ அந்த பார்டரை நான் வந்து கட் பண்ணாமல் அவங்களுக்கு அதே மாதிரி மெலீஸாக வந்து அந்த லேஸ் வச்ச மாதிரி அந்த ப்ளவுஸ் வந்து பார்டரை வந்து தெரிகிற மாதிரி நான் அவங்களுக்கு கொஞ்சம் அட்டாச் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு படிமான தையல் போட்டுக்குங்க. இப்படி படிமான தையல் போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஹெம்மிங் பண்ணலை இல்லையா, அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் ஒரு மாதிரி புஷ்ஷுன்னு தூக்கிட்டு வர மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு இருக்குது. நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு நான் அனுப்பி விடுறேன். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சிம்பிளாக பார்க்க ஒரு நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் தைக்கும் போதே நம்மளுக்கு இந்த ஃபினிஷிங்லாம் வேணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறதுல தப்பே இல்லை. ஸோ இதை மாதிரி நான் ஃபாலோ பண்ணி கடகடன்னு இதை மாதிரி அட்டாச் பண்ணிக்கிறேன். நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூலை வந்து அடிக்கடி கட் பண்ணிகிட்டே இருக்கவே மாட்டேன். ஸோ நான் நான் வீடியோவில் காமிக்கும் போது வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா அந்த டைமில் மட்டும்தான் நான் வந்து நூல்லாம் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ஒரு பீஸாக காட்டுவேன். பட் நான் அவசரமாக தைக்கிறேன் அப்படின்றதுனால இந்த இப்போ நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமலே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த மெத்தடில் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது இந்த விஷயங்கள்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ கடை கடை நம்ம நூலை ஒரு ஒரு டைமும் நூலை கட் பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா நம்ம மிஷினை விட் மிஷினில் இருக்கிற நூல் வந்து சம்டைம்ஸ் கட் ஆகிடும். அது கோக்குறதுக்கே நம்மளுக்கு வந்து டைம் ஆகும். இதை மாதிரி வந்து நம்ம நூலை கட் பண்ணாமல் கண்டினியூவாக வந்து அடுத்த பீஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணி வச்சிடணும். ஸோ கரெக்டாக மாற்றாமல் இருக்கணும். ஸோ நம்ம இந்த மாதிரி கண்டினியூவாக தைக்கும்போது நம்மளுக்கு அதுவாகவே பழகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட்லாம் யாரெல்லாம் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது பட்டி பீஸ். பட்டி பீஸில் முக்கியமான விஷயம் உங்களுக்கு அடிக்கடி எல்லா ப்ளவு ப்ளவுஸ் தைக்கும் போதும் உங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, ஹூக் பட்டிக்கிட்ட காஜா பட்டிக்கிட்ட வர அந்த பீஸை வந்து கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கணும். அந்த மார்க் பண்ண இட பீஸை மட்டும்தான் நம்ம வந்து கரெக்டாக அந்த இடத்துல அட்டாச் பண்ணணும். நிறைய பேர் நம்ம இடுப்பு கிட்ட வர பீஸ் எடுத்து ஹூக் கிட்ட ஹூக் பட்டி ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, அந்த அந்த டாட்டுக்கு நேராக வச்சு பிடிப்பாங்க. ஸோ அதுமாரி பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஷேப் வந்து நம்ம எடுத்தது கரெக்டாக தெரியணும். நிறைய பேர் வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்து எடுத்து கட் ப எடுத்து எடுக்காமல் அந்த பட்டியோட அளவுகளை அப்படியே வச்சுட்டு செக் பண்ணாமல் அப்படியே தைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பழகிருக்கும். ஸோ நம்ம பழக்கம் இல்லாத இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து அது மாதிரி செக் பண்ணிவிட்டு தைக்கிறதுல ஈஸி தான். அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, யாருக்கெல்லாம் வந்து லைனிங் பீஸே வந்து இது மாதிரி பேண்ட்டு பிட்டு வைக்காமல் நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு குண்டா இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் அளவுள்ள ஒரு செஸ்ட் அளவுள்ள ப்ளவுஸு. இவங்களுக்கு வந்து நான் வந்து ப்ரெஸ்ட்டு ப்ரெஸ்ட் வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து ஷேப்பாக பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் இவங்களுக்கு வந்து ஃபேன் பேண்ட்டு பிட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து மீந்த கிளாத்தை தான், காட்டன் கிளாத்தை தான் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன் பட்டிக்கு. அப்படி அட்டாச் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அந்த இடம் வந்து தூக்கி பட்டி வந்து மடங்காது.
நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறது அந்த பட்டிக்கு வந்து நம்ம கரெக்டான கிளாத் வைக்காதனால பட்டி மடங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ அதை மாதிரி வந்து பட்டி மடங்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பேண்ட்டு கிளாத் வந்து அட்டாச் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவோம். அதுவே வந்து நம்மளுக்கு தெரியும் யாருக்கெல்லாம் இப்போ குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா, குழந்தை பிறந்து ஒரு சிக்ஸ் மந்த்து செவன் மந்த் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ப்ளவுஸ் தைக்க கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இது மாதிரி பேண்ட்டு பிட் வச்சு அட்டாச் பண்ணுறதுல அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதுவே மேரேஜ் மேரேஜ் ஆகாத இருக்காங்க, இல்லை பேபி இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நார்மலாக நம்ம வந்து லைனிங் பீஸ்லேருந்து இன்னொரு லைனிங் பீஸ் இருந்ததுன்னா கூட வச்சு அட்டாச் பண்ணி தைக்கலாம். ஸோ நம்ம வந்து நம்மளுக்கே ப்ளவுஸ் கொடுக்கும்போது ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு அவங்களோட பாடியோட இது தெரிஞ்சிருக்கணும் நம்மளுக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து இப்படி தைக்கலாம், இவங்களுக்கு வந்து இப்படி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில திங்கிங் வந்து நம்ம மனசுலேயே இருந்ததுன்னா நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு தைச்சி கொடுக்கும்போது அவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ ப்ளவுஸும் வந்து பர்ஃபெக்டாக அவங்களுக்கும் அமைஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறேன். இதுலேயும் ஒரு மிஸ்டேக் வந்து நம்ம வேகமாக தைக்கும்போது வரும். என்ன பிரச்சனை அப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீவுக்கு நம்ம உள்ளாழம் வந்து ஃபஸ்ட்டே எடுத்து லைனிங் வச்சு தி அடித்து திருப்பும் போது சம்டைம்ஸ் ஒரே மாதிரியே நம்ம வந்து அட்டாச் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி பண்ணாமல் ஸ்லீவை ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிவிடுங்க. லைனிங்கும் மெயின் பீஸும் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமேட்டா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் உள்ளாழத்தை மார்க் பண்ணி, அதாவது உள்வெட்டு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு முக்கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு கை லூஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள் வெட்டு எடுத்துட்டு கரெக்டாக எது லெஃப்ட் சைடு வரும் எது ரைட் சைடு வரும் அப்படின்றத செட் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்லீவ் அட்டாச் பண்ணுங்கள். நான் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுவேன். ஷோல்டரை கம்பல்சரி அளந்துக்குவேன். இன்கேஸ் வந்து முன்னாடியே நான் வந்து ஃப்ரெ அதாவது வந்து பயாஸ் பீஸ், அதாவது கிராஸ் பீஸ் வச்சு தைச்சிட்டேன் அப்படின்னா ஷோல்டர் கரெக்டாக அட்டாச் பண்ணுறப்ப நான் ஷோல்டரோட அளவு கரெக்டாக இருக்கான்னு சொல்ல ஒரு தடவை செக் பண்ணுவேன். நீங்களும் அந்த மாதிரி வந்து செக் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. அதே மாதிரி வந்துட்டு ப்ளவுஸ் வந்து சென்டர்லேருந்து தான் நான் ஜாயின் பண்ணுவேன். ஷோல்டரோட சென்டரில் இந்த கை ஸ்லீவும் ஷோல்டரும் சென்டர் இருக்கு இல்லையா, அந்த சென்டர்லேருந்து தான் ஜாயின் பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ளவு ரெண்டு பக்கமும் வந்து ஈவனான கிளாத் வந்து கரெக்டாக இருக்கும். பத்தாமல் போனால் கூட ஓரளவுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இது ஃபுல்லாக முடிச்சதுக்கு அப்புறமா நான் ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸ் வச்சு ப்ளவுஸை நான் வந்து முடிச்சிட்டேன். இந்த ப்ளவுஸ் எனக்கு தைக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் தான் ஆச்சு. இதுவே lining blouse தான், இது காட்டன் கிளாத்து. இதை விட வேகமாக தைக்கிறவங்க தைக்கிறவங்க இருந்தீங்கன்னா அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் எதோட பெஸ்ட்டாக வந்து வேகமாக தைக்கலாம் அப்படின்றதும் நானும் அதை மாதிரி ஃபாலோ பண்ண முடியுமான்றதை நான் வந்து கற்றுக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவ் மோட்டிவாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். ஒன்ஸ் அகெயின் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். மேலும் நிறைய வீடியோக்கள் போட என்னையும் பொங்கல் தினத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். Thank you.